தியாகராஜர் கோவிலின் அரிய தகவல்கள். திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் சிறப்புகள் எண்ணில் அடங்காதவை. அது குறித்து அறிய அறிய நம்மிடம் பல ஆச்சரியத்தை ஏற்படுத்துபவை. அவற்றுள் சில குறிப்பிடத்தக்க சிறப்புகளை நாம் காண்போம். ராஜேந்திர சோழன் சிலை. தென்கிழக்கு ஆசியாவை கட்டியாண்டவரும் உலகின் மிகப்பெரிய படைக்கு சொந்தக்காரருமாகவும் விளங்கிய ராஜேந்திர சோழனின் உருவ சிலை திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அமைந்துள்ளது. இது இக்கோவிலுக்கு கிடைக்கப்பெற்ற மற்றொரு சிறப்பாகும். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். மகாலட்சுமி தவம் செய்து மகாவிஷ்ணுவை திருமணம் செய்ததும், குழந்தை பேறு வேண்டி தவம் செய்து குழந்தை பேறு பெற்றதும் இந்த தியாகராஜர் தலமாகும். எனவே குழந்தை பேறு இல்லாதவர்கள் தியாகராஜரை வழிபாடு செய்தால் குழந்தை பேறு கிட்டும். காதலுக்கு தூது போனவர் தியாகராஜர் என்பதால் காதல் கைகூடவும் எவ்வித சிக்கலுமின்றி திருமணம் நடந்தேறவும் தியாகராஜரை வழிபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கொடுமையான பாவங்கள் செய்தால் உண்டாகும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வன்மீகநாதரை உச்சிக்காலை நேரத்தில் தரிசனம் செய்தால் தோஷம் நீங்க பெறலாம். தோல் நோய் குணமாகும். உடலில் தோன்றும் தோல் நோய், மரு போன்றவை மறைய ஆழி தேரோட்டத்தின் போது மிளகு, உப்பு, பச்சரிசி, மஞ்சள் பொடி தூவி பக்தர்கள் வழிபடுகின்றனர். இதன் மூலம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ள நோய் குணமாகும் என்பது நம்பிக்கை. தீப வடிவில் நவக்கிரகங்கள். இத்தலம் நளனும் சனியும் வழிபட்ட தலம். தியாகேச சன்னதியின் மேல் வரிசையில் 9 விளக்குகள் உள்ளன. நவக்கிரகங்கள் இங்கு தீப வடிவில் சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம். பெருமானுக்கு முன் 6 மற்றும் 5 அடுக்குகள் கொண்ட இரு விளக்குகள் உள்ளன. இவை ஏகாதச ருத்ரர்களை குறிக்கும். சந்தனத்தின் மீது குங்குமப்பூவையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து உற்சவ வீதிகளில் ஆடிய அசதி தீர தியாகேசருக்கு மருந்து நிவேதிக்கப்படுகிறது. இது சுக்கு, மிளகு, திப்பிலி, வெல்லம் ஆகியவற்றால் தயாரிக்கப்படுகிறது. ஐந்தாவது ஆண்டாக 7/4/2025 ஆயில்யத்தன்று ஆரூரானுக்கு ஆழி தேரோட்டம். திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவின் போது முக்கிய நிகழ்வான ஆழி தேரோட்டம் நடைபெறுவதுண்டு. இந்த விழாவிற்காக மாசி மாதத்தில் வரும் அஸ்த நட்சத்திரத்தில் கோவிலில் கொடியேற்றப்பட்டு பங்குனி மாதத்தில் வரும் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆழி தேரோட்டம் நடத்த வேண்டும் என்பது ஆகம விதி. ஆனால் பல ஆண்டுகளாக பல்வேறு காரணங்களால் ஆயில்ய நட்சத்திரத்தன்று ஆழி தேரோட்டம் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகம விதியை கடைபிடித்து ஆரூரானுக்கு ஆயில்யத்தன்றுதான் தேரோட்டம் நடத்த வேண்டும் என்ற பக்தர்களின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறியது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2021ஆம் ஆண்டு ஆயில்ய நட்சத்திரத்தன்று ஆழி தேரோட்டம் நடந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளிலும் முறையே கடந்த ஆண்டு 2024 நடந்த பங்குனி திருவிழாவின் போது ஆயில்ய நட்சத்திர தினத்தன்றுதான் தேரோட்டம் நடந்தது. அதேபோல் இந்த ஆண்டும் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக ஆயில்ய நட்சத்திரம் வரும் அதே நாளான வருகிற 7ஆம் தேதி திங்கட்கிழமை ஆழித்தேர் திருவிழா நடைபெற உள்ளது. இது சிவபக்தர்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.